அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 16/4/2024 குரோதி வருடம் சித்திரை மாதம் 3ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 5:15 முதல் 6 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 3லிருந்து 4:30 மணி வரை, குளிகை 12லிருந்து 1:30 மணி வரை, யமகண்டம் 9லிருந்து 10:30 மணி வரை. இன்று அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:03 மேஷ லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம்.
பவன் நம்பூதிரி என்ற ஜோதிடர் முழுமையாக நமக்கு அனைத்து பலன்களையும் சொல்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய பலன்கள் கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும் விதமாக இருக்குது. கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, முக்கியமாக கடன் பிரச்சனை, ஜனவசியம், மாயமந்திரம், இது போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் அவரால் தீர்வு சொல்லப்படுகிறது. அனுபவசாலிகளாக நிறைய பேர் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுடைய பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
மேஷம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது முயற்சிகளில் வெற்றி கிடைப்பது அரிது. இன்று சௌகரியங்களை இழக்க நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். சராசரியை விடவும் சற்று மேலான நாளாக இன்றைய நாள் அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியில் திறம்பட செயலாற்ற ஒழுங்கான நடைமுறையில் பின்பற்ற வேண்டியது அவசியம். இது நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வழிகாட்டியாக கூட அமையலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் நல்லுறவிற்கு சாதகமானதாக காணப்படாது. அலுவலக பணி சுமை மற்றும் உடல் நல கோளாறு காரணமாக உறவில் பாதிப்பு ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் அதிக அளவில் செலவாகலாம். எனவே திட்டமிட்டு பயனுள்ள வகையில் பணத்தை செலவு செய்யுங்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சுமாரான ஆரோக்கியமாக இருக்க போகிறது. அஜீரண கோளாறு காணப்படலாம். இதனால் அசௌகரியம் காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தடைகளும் தாமதங்களும் காணப்படலாம். முக்கியமான முடிவுகளை தள்ளி போடுவது மிகவும் நல்லது. ஓய்வு நேரத்தில் இசை கேட்டு இன்புறுங்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமானதாக இல்லை. சக பணியாளர்களுடன் ஒத்துப்போவதன் மூலமாக பணி சுமைகள் இன்று சுமூகமாக நடக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை காதலில் சுகமான உறவு இருக்காது. துணையுடன் மோதல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகம். நிதி நிலைமையை பொறுத்தவரை வீட்டு புதுப்பிப்பதற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். எனவே கட்டுக்கடங்காத செலவினங்கள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி மற்றும் முதுகு வலி காணப்படலாம். ஓய்வும் அமைதியும் தேவைப்படுகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சீரான நாளாக அமையப்போகிறது. அமைதியான மனநிலை காணப்படுகிறது. விருப்பங்கள் நிறைவேறும். முக்கியமான முடிவுகளை இன்று நீங்கள் எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியில் சுமூகமான நற்பலன்கள் கிடைக்கும். மேல் அதிகாரிகள் உங்களது திறமைகளை பாராட்டுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நாளாக அமைகிறது. காதல் உணர்வுகளை வெளிப்படையாக காண்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி அனுகூலமானதாக இருக்கும். நீங்கள் புத்திசாலித்தனமாக பணத்தை கையாளுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல ஆரோக்கியம் மற்றும் நல்ல தேக நிலை இன்று காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும். இறை வழிபாடு, ஸ்லோகம் கூறுவது, ஆன்மீக ஈடுபாடு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். இன்று அதிக பொறுப்புகளும் மன உளைச்சல்களும் இருப்பதாக உணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை உங்களது செயல்திறன் உங்களுக்கு திருப்தியை அளிக்காது. பணி சூழ்நிலை உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை குழப்பமான மனநிலை காரணமாக துணையுடன் நல்ல உறவு முறையை பராமரிக்க மாட்டீர்கள். இதனால் இருவருக்கும் இடையிலான தகவல் பரிமாற்றம் பாதிக்கப்படலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்பற்றாக்குறை காணப்படலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பெரிய அளவிலான முதலீடுகள் செய்ய எடுக்கக்கூடிய முடிவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உருவாகலாம். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்களில் வெற்றியவை காண்பீர்கள். இன்றைய நாள் உங்களது பணியை பொறுத்தவரைக்கும் பணி சூழ்நிலை சாதகமானதாக இருக்காது. பணிக்கு அங்கீகாரம் கிடைக்காதது போல உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் கடுமையாக நடந்து கொள்வீர்கள். இதனால் உறவில் மகிழ்ச்சி பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. அதிகரிக்கும் செலவுகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொடை மற்றும் கால் வலியால் அவதிப்படுவீர்கள். உடற்பயிற்சி உங்களை திடமாக வைத்திருக்க உதவும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் பரபரப்பான நாளாக உங்களுக்கு காணப்படுகிறது. உணர்ச்சி கண்டு மகிழ்வீர்கள். இன்று உங்களது நலனை மேம்படுத்தக்கூடிய முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்களது சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். செயல்திறன் அதிகரித்துக் கொள்வதற்கான புதிய வழிகள் கிடைக்கப் போகிறது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு துணையுடனான அன்பு பிணைப்பு வலுப்பெறும். இந்த வகையில் அன்போடு நடந்து கொள்வீர்கள். இன்று நீங்கள் இருவரும் மகிழ்ச்சியாக இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் நீண்ட கால நிலுவைத் தொகைகள் கைக்கு வந்து சேரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. சிறப்பான தேக ஆரோக்கியம் காணப்படுகிறது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்களில் மிகவும் கவனமாக மேற்கொள்ள வேண்டியது நல்லது. திட்டமிட்ட முறையிலான அணுகுமுறை மூலமாக இன்றைய நாளை மதிப்பு மிக்கதாக மாற்றுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணிபுரிவர்களுடன் நல்லுறவு காணப்படும். நேர்மையான இன்று அணுகுமுறை மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சி, இனிமை, நகைச்சுவை என உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே அன்பு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். சிறிய அளவிலான கடன் வாங்க உங்களது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை காணப்படக்கூடிய வலிமை மற்றும் சுறுசுறுப்பு காரணமாக இன்று சிறந்த ஆரோக்கியம் காணப்படுகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தேவையற்ற மனக்கவலைகள் உங்களுக்கு காணப்படலாம். அதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நேர்மறையான எண்ணங்களை மேற்கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் செய்ய நேரிடலாம். இது ஏற்படாமல் இருக்க அதிக கவனம் தேவை. குடும்பத்தை பொறுத்தவரை மனக்குழப்பங்கள் காணப்படலாம். இன்று அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள நீங்கள் உங்களது மனதை அமைதியாக வைத்திருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் அல்ல. சில இழப்புகள் காரணமாக ஏமாற்றத்தை சந்திப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பது கடினம். கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். இன்று உங்களது செயல்களில் சிறிது கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்ளும் போது ஏமாற்றங்களையும் தடைகளையும் சந்திக்க நேரிடலாம். சக பணியாளர்களுடனான தொடர்பு பயனுள்ளதாக இருக்காது. நீங்கள் பணிகளை முன்னுரிமைப்படுத்தி தக்க நேரத்தில் முடிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் அமைதியற்ற உணர்வு காணப்படுவீர்கள். எனவே எதையும் எளிதாக எடுத்துக்கொண்டு நட்பாக நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் பற்றிய கவலை உங்களிடம் காணப்படலாம். அதிக செலவுகள் உள்ள காரணத்தால் பணத்தை நிர்வகிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களது தாயின் உடல்நிலையில் சில பிரச்சனைகள் காண்பதற்கான வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது பணிகளை முடிக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்று உங்களுடைய வளர்ச்சி உறுதி. நீங்கள் அமைதியான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் நல்ல முடிவுகளை எடுக்க முடியும். பணியை பொறுத்தவரை நீங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். மேலதிகாரிகளின் அங்கீகாரம் பெறுவீர்கள். தரமான பணிகளை வழங்குவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பேசுவதை மகிழ்ச்சியாக உணர்வீர்கள். இருவரும் இணைந்த நேரத்தை சிறந்த முறையில் கழிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை பாதுகாப்பானதாக இருக்கும். பணத்தை பொறுத்தவரை பயனுள்ள வகையில் முடிவுகளை எடுப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் சிறந்த ஆற்றலுடனும் சிறந்த ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீர்கள்.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சீராக செல்லக்கூடிய நாளாக அமைகிறது. மகிழ்ச்சியும் திருப்தியும் காணப்படும். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். முன்னேற்றத்திற்கு நீங்கள் இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது திறமைகளை நிரூபிப்பீர்கள். பணிக்கு சிறந்த அங்கீகாரம் பெறுவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உறவு முறையில் ஆர்வத்தோடு இருப்பீர்கள். இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே திருப்தி காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் காணப்படும். உற்சாகமான அணுகுமுறை காணப்படும். நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதில் அமைதியும் நேர்மறை ஆற்றலையும் உணர்வீர்கள். ஆரோக்கியம் இன்று சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது செயல்களை நீங்கள் சுமூகமாக மேற்கொள்வீர்கள். அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை அதிகமான பணிகள் இன்று காணப்படலாம். பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. எனவே கவனம் தேவை. குடும்பத்தை பொறுத்தவரை இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு காணப்படலாம். துணையை இன்று உறவை நல்லிணக்கத்தோடு பேண வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை நிர்வகிப்பதை கடினமாக உணர்வீர்கள். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் காணப்படுவீர்கள். உணர்வுகள் உங்களது மகிழ்ச்சியை பாதிக்கலாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.